கண்ணியத்திற்குரிய தாரமங்கலம் காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு பலமான கரகோஷம் தந்து நம்முடைய கிராமத்தினுடைய சார்பாக கைகளை தட்டி ஆரவாரம் செய்து நம்முடைய வரவேற்பை தருமாறு, வாழ்த்துக்களை தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாங்க.
பாப்பம்பாடி கிராமம் அருள்மிகு மாரியம்மன் திருவிழாவுக்கு ஒரு வார காலமாக நமது தாரமங்கலம் காவல்துறை அதிகாரி அவர்கள் நல்ல வழிகளில் பாதுகாப்பு வழங்கிய எங்களுடைய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு ஊர்கவுண்டரும் அருள்மிகு மாரியம்மன் கோயில் தர்மகர்த்தா அவர்கள் காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள்.
முதலில் அனைவரும் மன்னிக்கவும், ஏன்னா நான் இடையில வந்துட்டேன். அது ஒரு பீக்கில் நல்லா போயிட்டு இருந்திருக்கும் போல இருக்கு, நான் இடையில வந்துட்டேன் வேலை ஜாஸ்தியால். ஐயா ஆடுதுறை அழகு பன்னீர்செல்வம் அவர்களுடைய பேச்சு பட்டிமன்றம் நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். சிரிப்பாகவே சிந்திக்கிற மாதிரி சொல்லுவார், அது நல்லாயிருக்கும். வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடல் பாடலுக்கு தான் கூட்டம் நிறையா போவாங்க. அது எல்லாம் நல்ல பழக்கம் இல்லை. ஆனால் இது போல் தெருக்கூத்து, பட்டிமன்றம் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வாழ வேண்டியதுக்கும் வாழ்க்கை நெறிமுறையை சொல்கிறதுக்கு உண்டான சிறப்பானது. ஸோ இதெல்லாம் வந்து அதிகமாக யாரும் வந்து கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த அளவுக்கு கூட்டம் இருக்கிறது, இதை கேட்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் கவுண்டருக்கு நான் பலமுறை சொல்லியிருந்தேன், நிறையா பட்டிமன்றம் போடுங்க, மக்களுக்கு அதான் நல்லதெல்லாம் போய் சேரும். அதிகப்படியான தெருக்கூத்து வைங்க. தெருக்கூத்தில் இன்ன வரைக்கும் நிறைய பேர் கேட்டிருக்க மாட்டாங்க, வயசான தாத்தா பாட்டி தான் உட்காந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த தெருக்கூத்தில் சொல்கிறது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நியாயமாக எப்படி வாழணும், எப்படி இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியும், உழைக்கிறதா இருந்தால் எப்படி இருக்கணும், பொய் சொன்னால் எப்படி கெட்டு போவோம், ஏமாத்தினா எப்படி கெட்டு போவோம்னு சொல்கிறது தான் தெருக்கூத்து. இதை நிறைய பேர் யாருமே இதை கடைப்பிடிக்கிறதில்ல, பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதேமாதிரி அந்த கலைஞர்களுக்கெல்லாம் வாழ்க்கைக்கே வழி இல்லாமல் நலிஞ்சிட்டு இருக்காங்க, அவங்கள வாழ வைக்கணும்.
இதனால தான் நான் எல்லா ஊர்லேயும் தெருக்கூத்து நானே வாலண்டியராக நடத்த சொல்கிறேன். வந்து என்கிட்ட வந்து எல்லா விழாக்கு வர்றவங்கெல்லாம் தெரியும், கண்டிப்பாக அவங்கள நடத்த சொல்லிட்டு இருப்பேன். மக்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. ஸோ அதே போல் இந்த பட்டிமன்றம் சிறப்பான பட்டிமன்றம். முதல்ல சொன்ன மாதிரி நான் இடையில வந்துட்டேன், இப்போ அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க. அவங்க சொல்கிற நல்ல கருத்துக்கள்லாம் கேட்டு ஒவ்வொருத்தரும் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் செயல்படுத்தணும்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாபெரும் பட்டிமன்ற நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த சுவாமி விவேகானந்தர் முருகேசன் அவர்களுக்கு ஊர்கவுண்டர் தர்மகர்த்தா அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறார்கள்.
நல்ல சிந்தனைகளை தந்து நமக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கக்கூடிய காவல்துறையினுடைய ஆய்வாளர் ஐயா அவர்கள் நிறைய என்னுடைய பட்டிமன்றத்துக்கு அவர்கள் பந்தோபஸ்து கொடுத்திருக்கிறாங்க. நம்முடைய நிகழ்ச்சி, என்னுடைய நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஆபாசமான செய்திகள் இடம்பெறாது. இரட்டை அர்த்தத்தில் உள்ள செய்திகளும் நான் பேச மாட்டேன். சமூக கேடுகளை ஆதரிக்கக்கூடிய செய்திகளை பேசக்கூடியவர்களை நான் என்னுடைய மேடையிலே நான் அனுமதிக்க மாட்டேன். அதனால தான் 48 வருஷமா கம்பீரமா அந்த தலை நிமிர்ந்து நின்றுட்டு இருக்கேன். என்ன அதுதான் காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் அதை அழகா சொன்னாங்க என்பதை சொல்லி முன்னுரை இந்த நேரத்தில் சொல்றேன். இப்ப வாழ்வியல் சிந்தனைகளை அதிகமாக தந்தவர்கள் கவியரசர் கண்ணதாசன் காலம் வரை உள்ள வாழ்ந்த கவிஞர்களே ரொம்ப விறுவிறுப்பா நடக்கும். ஒரு 11 வருஷத்துக்கு முன்னால இருந்ததை விட இப்ப பல வித்தியாசங்கள் மாற்றங்கள்லாம் வரும். அதெல்லாம் நீங்க கண்டு களிக்கலாம். முதல் விவாதத்தை தருவதற்காக நம்முடைய ஐயா PMS உறவினர் பேராசிரியர் கிரி சுரேந்திரன் அவர்கள் தன்னுடைய விவாதத்தை தருமாறு உங்கள் சார்பாக கேட்டுக்கிறேன். நல்ல சிந்தனைகள் நகைச்சுவைகள் வருகின்ற போது, நல்ல அருமையான பாடல்கள் வருகின்ற போது நீங்க அத்தனை பேரும் பலமா கைதட்டி ஆரவாரம் செய்து இந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டிய பொறுப்பு உங்க கையில ஒப்படைக்கிறேன். இப்ப எல்லாரும் ஒரு தடவை கைதட்டுங்க. அத்தனை பேரும், அத்தனை பேருமே. இது இந்த 4 மணி நேரமும் 4 மணி நேரமோ 5 மணி நேரமோ எவ்வளவு நேரம் ஆனாலும் சரிதான், அது அப்படியே கண்டினியூஸா இருக்கணும். அப்பதான் உங்களுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இருந்துட்டு இருக்கும் என்பதை தெரிவித்து முதல் விவாதத்தை ஐயா தொடர்கிறார்.
பாப்பம்பாடி சந்தைப்பேட்டை அருள்மிகு மாரியம்மன் ஆலய திருவிழாவை முன்னிட்டு இங்கு மிகச் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இன்னிசை பாட்டு பட்டிமன்றத்தினுடைய நடுவர், அவரை பற்றி ஒரு 4 வரி நான் சொல்லிடுறேன். இவர் யார் தெரியுமா? யார் தெரியுமா? தடி ஊன்றி நடக்காத தந்தை பெரியார், பொடி போட்டே வாழ்கின்ற பேரறிஞர் அண்ணா. இவர் பாடுகின்ற ஒவ்வொரு பாட்டும் துள்ளல் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய எங்களை போன்ற கலை வாழ்வியல் சிந்தனைகளை பெரிதும் வடித்து தந்த கவிஞர்கள் யார்?
ஆமா,
கண்ணதாசன் காலம் வரை உள்ள கவிஞர்கள் தான் என்பது என்னுடைய வாதம்.
சபாஷ்.
நான் முதல் காதல் பாட்டிலிருந்தே ஆரம்பிக்கிறேன்.
உங்க விவாதத்தை காதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்களா?
ஆமா,
இந்த வயசுல பாடதான் முடியும்.
சிரிக்காதீங்க, ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க. அனுபவித்து அனுபவித்து சலித்தவனும் அனுபவிக்க முடியாமல் தோற்றவனும் ஞானி ஆவான். நான் சலித்து போய் ஞானியானவன், நடுவர் தோற்று போய் ஞானியானவன். நடுவர் அவர்களே, காதல் பாட்டுமா கௌதமி, இங்க கவனி. காதல் பாட்டு ஒரு காதலியை வர்ணிக்கிறான் பாருங்க. அந்த காலத்துல கட்டி தங்கம் வெட்டி எடுத்து அடாடா காதல் என்னும் சாறு பிழிந்து, அந்த பாட்டு சரணத்துல சொல்லுவான் பாருங்க. தங்கரதம் போல் வருகிறாள், அள்ளி தண்டுகள் போலே வளைகிறாள். தங்கரதம் போல் வருகிறாள், அள்ளி தண்டுகள் போலே வளைகிறாள். குங்கும பூ போல் சிரிக்கிறாள், இன்ப கோட்டைக்குள் என்னை அழைக்கிறாள். காலையில் மலரும் தாமரை பூ, அந்தி கருக்களில் மலரும் மல்லிகை பூ, இரவில் மலரும் அல்லிப்பூ, அவள் என்று மணக்கும் முல்லை பூ. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் யாரு விழுந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா. அவள் தழதழ என்று ததும்பி நிற்கும் பருவமடா. இது பாட்டு இல்ல.
அருமையான பாடல்.
நீங்க காதலி வர்ணிக்க சொன்னா வாழ்வியல் சிந்தனை என்னம்மா? என்ன வர்ணிச்சிக்க? காதல் பிசாசே காதல் பிசாசே ஏதோ சௌக்கியம் பரவாயில்லை. என்னையா வர்ணனை? நடுவர்களே, ஒரு பாட்டு புது பாட்டுல எப்படி சொல்லியிருக்காங்க தெரியுமா?
கைமாத்தா என் மனசை கேட்கிறா கேட்கிறா, கைமாத்தா மனசை கேட்கிறாளாம். இது என்னையா காதல் பாட்டு? நம்மால் பாடலாம். இந்த பாரு, என்னுடைய பிறப்பிடம் எது என்று எனக்கு தெரியாது, ஆனால் என் இருப்பிடம் எது தெரியுமா? காதலியே உன் மனம்தான் நான் வாழும் இருப்பிடம்னு சொன்னான் பாருங்க, அதுதான் ஐயா பாட்டு. பிறப்பிடம் வேறாய் இருந்தாலும் என் இருப்பிடம் உனது மலரல்லவா. பிறப்பிடம் வேறாய் இருந்தாலும் என் இருப்பிடம் உனது மனம் அல்லவா. ஆயிரம் காலம் ஆன பின்னால்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.